பஞ்சாப்ல இருக்கேன். எந்த அளவுக்கு விளையாட்டு ஜாமான் யூனிக்காக பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாமா? அந்த அளவுக்கு நேச்சுரலாக ஒரிஜினாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. பாருங்க, செயின் சின்ன குழந்தைங்க விளையாடுறது தான் செயின் வச்சு பண்ணியிருக்காங்க. எல்லாமே மரக்கட்டையில் செஞ்சது தான், பிளாஸ்டிக் எதுவும் இல்லை, வெளிநாட்டு தயாரிப்பு எதுவும் இல்லை, எல்லாம் சொந்த நாட்டிலேயே தயாரிச்சது, உள்நாட்டு தயாரிப்பு. எந்த அளவுக்கு நல்லா இருக்கு பாருங்க. டிராக்டர் அழகா சின்ன குழந்தைங்களுக்கு கூட இங்கே இருக்கீங்க எல்லாமே டிராக்டர் தான் அதிகம் யூஸ் பண்ணுறாங்க. அது பார்க்கலே தெரியும் நல்லா யூனிக்காக எப்படின்ட்டு. எல்லாமே அட்ஜஸ்ட்மெண்ட் தான். ட்ரெய்லர் வண்டி எந்த அளவுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க பாருங்க, மரக்கட்டையிலேயே வேறு லெவலில். நம்ம ஊரில் நார்மலாக பிள்ளைங்க விளையாடுறதுக்கு ஏதோ ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரி ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுத்துருவீங்க, கையிலேயே தயார் பண்ணியிருக்காங்க. அதான் ஹைலைட்டு. அது என்னன்னு தெரியுதா வண்டி? இது டிப்பரு, அதுவும் அட்ஜஸ்ட்மெண்ட் தான், மரக்கட்டையில் செஞ்சது தான். நல்லா இருக்குல்ல? என்பின்னு போட்டிருக்கான், என்னன்னு தெரில. கீழே டேங்கர் வண்டி இருக்குது, டிராக்டர் இருக்குது. மேலே ரொட்டேட் பண்ணால் வீல் ஆகும் பாருங்க. எதுவும் வெளிநாட்டு இம்போர்ட் கிடையாது, எல்லாமே சொந்த நாட்டு தயாரிப்பு, பஞ்சாபில் தயார் பண்ணுறது தான். அங்கே இருக்கிற சின்ன குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி தான் வாங்கி தராங்க விளையாடுறதுக்கு. எதுவும் சைனா பொம்மை இந்த மாதிரி பொம்மையெல்லாம் வாங்கி தரது கிடையாது. எல்லாமே லோக்கல், அவங்க கைப்பட தயாரிக்கிறது தான். இங்கே நான் பார்த்த பொம்மையிலே 100க்கு 80% வெறும் டிராக்டர் மட்டும்தான் அதிகம் இருக்குது. ஏன்னா பஞ்சாபில் அதிக பேர் டிராக்டரை விரும்புவாங்க போல். அவங்க குழந்தைங்களுக்கும் டிராக்டர் தான் வாங்கி தருவாங்களாட்டங்குது. தள்ளுறா மாமா. குதிரை, இந்த குதிரை எங்கேயும் எல்லா இடத்துலையும் பார்க்க தான் செய்வீங்க. இது என்னன்னு தெரியுதா உங்களுக்கு? டிராக்டர் கலப்பையோடு இருக்குது. மேனுவலாக அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம் எல்லாத்தையுமே. சின்ன சின்ன விஷயம் தான், குழந்தைங்க விளையாடுற பொம்மை தான். ஆனால் எந்த அளவுக்கு யூனிக்காக பண்ணியிருக்காங்கன்னு மட்டும் பாருங்கள். கீழே பின்னாடி பார்த்தீங்களா, அது முத கொண்டு சுற்றுதா? எப்படி ஜாலியாக விளையாடலாமா? டிராக்டர் பார்த்தியா எவ்வளோ லென்த்து சேஸு. இதெல்லாம் குழந்தைங்க ஏறி உட்காந்து ஓட்டுற அளவுக்கு இருக்குது. அந்த அளவுக்கு ஹெவியாக தான் இருக்குது. எதுவுமே லேசான வெயிட்டில் எதுவும் பண்ண கிடையாது. அந்த ஜேசிபி பாருங்கள், அது மேலே இருக்கிறது, அதுவும் அட்ஜஸ்ட் பண்ணுறது தான். அது எப்படின்னு எனக்கு தெரில, ஆட்டி ஆட்டி பார்த்தேன் வரல. யாரெல்லாம் தமிழ்நாட்டில் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கையால் செஞ்ச பொம்மையை வாங்கி கொடுத்துருக்கீங்க? யாராச்சும் இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணி தெரிஞ்சுக்கிறேன். நம்ம நார்மலாக ரோட்டை கிராஸ் பண்ணி போகையில் இந்த மாதிரி நிறையா விஷயத்தை பார்க்கலாம். முடிஞ்சால் டைம் இருந்தால் வாங்கி தாங்க, குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வாங்கி கொடுங்க. ஏன்னா இது எப்படியும் நம்ம நாட்டில் தயாரிக்கிறது தான், சின்ன சின்ன பொருள் தான். அவங்களை கொஞ்சம் ஊக்கப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அவ்வளோதான் நான் சொல்கிறதுக்கு, வேறு எதுவும்.